ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி ப்ளஸ் புதன் வருடத்தோட முதல் நாள். பத்து ரூபா கொடுத்தாவது இந்த பொருளை வாங்கிடுங்க. வீட்டில் வச்சிங்க அப்படின்னாவே போதும், பதினாறு செல்வமும் வரும், வீட்டில் பணம் தாண்டவம் ஆடும், வறுமை ஒழியும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது எந்த நேரத்தில் வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். மார்கழி மாதம் சிறப்பு பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம், ஏற்கனவே தெரியும். இந்த மார்கழி மாசத்துல புதன்கிழமையும் சேர்ந்து வருது. புதன்கிழமையில சில வழிபாடுகளை செஞ்சு வந்தோம் அப்படின்னா புத பகவானோட அருளால நம்ம தொழிலில் உயரலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஜோதிட சாஸ்திரத்துல புத பகவானுக்கு எத்தனையோ பொருட்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு சில பொருட்கள் மட்டும் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டுள்ளது. சரி, இதை எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கலாம். ராகு காலம் யமகண்ட நேரத்தில் வாங்காதீங்க. யமகண்டம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை டு ஒம்பது வரும். மதியம் வந்து ராகு காலம் வரும் பன்னெண்டு டு ஒன்றரை. இந்த நேரத்தில் வாங்காதீங்க. புத பகவானுக்கு உரிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு அந்த கலர் பார்த்தீங்களா, பச்சையாக இருக்கு இல்லையா, அதுவே புதனுக்குரிய கலர். இப்போ அதை வந்து பத்து ரூபா கொடுத்தாவது வாங்கிருங்க. இந்த பச்சைப்பயிரை கொஞ்சம் வேக வச்சு அதோட வெல்லம் கொஞ்சம் கலந்து இதை மாட்டுக்கு போய் கொடுத்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்து பாவம் விலகும் அன்னைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா. அதே போல் அந்த பச்சைப்பயிரை மாவாக்கி அதோட கொஞ்சம் சர்க்கரையோ வெல்லமோ கலந்து அதை போய் எறும்பு புத்தில் போட்டிங்க அப்படின்னா, எறும்பு வரக்கூடிய இடத்துல போட்டிங்க அப்படின்னா அதை ஒரு ஐநூறு எறும்பு ஆயிரம் எறும்பு சாப்பிட்டதுன்னா நீங்கள் ஆயிரம் பேருக்கு உணவிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பத்து ரூபா கொடுத்தாவது இந்த பச்சை பயிரை நீங்கள் வாங்கிடுங்க. அடுத்தது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா, புதன்கிழமை மார்கழி மாதமும் வேற சேர்ந்து வருது. இப்போ புதனுக்கு பிரத்யதி தேவதை எது? ஸ்ரீமன் நாராயணன். புத பகவானோட அதிதேவதை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு. அப்படிங்கிறதுனால துளசியை வந்து பத்து ரூபா கொடுத்தாவது வாங்கணும். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப புத பகவானுக்கும் உரிய ஸ்ரீமன் நாராயணன் அதிதேவதையாக பிரத்யதி தேவதையாக வர்றதுனால இந்த துளசியை வந்து கண்டிப்பாக அந்த புதன்கிழமை மார்கழி புதன்கிழமை வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதை வந்து தண்ணீரில் போட்டு வச்சு அதை நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடலாம். அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள், அதே போல் புது வருஷத்தில் வாங்க வேண்டிய பொருள் சந்தனம். வீட்டில் சந்தனம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கும் அப்படின்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள் இந்த சந்தனம். இதை வந்து எல்லா கடவுளுக்கும் வைப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க சந்தன காப்புன்னு இருக்கும். விநாயகருக்கு வைப்பாங்க, முருகனுக்கு வைப்பாங்க, அம்மனுக்கு வைப்பாங்க, எல்லா தெய்வங்களுக்கும் சந்தன காப்பு வைப்பாங்க. சந்தனம் எந்த தெய்வத்துக்கும் வைக்காம இருக்க மாட்டாங்க. இப்படி இப்போ திருநீர் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் இருக்காது, ஆனால் சந்தனங்கிறது எல்லா கோவில்லையும் இருக்கும். அந்த சந்தனத்தை ரொம்ப வாங்கலைனாலும் சரி ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்கிருங்க.
அந்த சந்தனம் பவுடராக தான் வாங்கணும்னு இல்லை, சந்தன வில்லையாக இருந்ததுனாலும் சரி. ஏற்கனவே உங்கள் வீட்டில் சந்தனம் இருந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபாய்க்கு ஒரு சந்தனம் வாங்குங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் மஞ்சள் குங்குமம். மங்களகரமான நாளாக சொல்லப்படுகிறது இந்த நாள். ஏன்னா நம்ம வருடப்பிறப்புங்கிறது ஆங்கில வருடப்பிறப்புன்னு நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டாலும் நம்ம வந்து எல்லா இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா எல்லா நாட்களையும் நம்ம சிறப்பாக வழிபடுவோம். அதை விட நம்ம முக்கியமானது என்ன, மார்கழியும் புதனும் சேர்ந்து வரக்கூடிய நாள். மார்கழியும் பெருமாளுக்கு உகந்தது, புதனும் பெருமாளுக்கு உகந்தது. அதனால இந்த நாளில் மஞ்சள் குங்குமம் வாங்கி அதை சாமி கிட்ட வைங்க. அடுத்தது கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையலை வாங்கி, இந்த பிளாஸ்டிக் வளையல் அந்த வளையல்னு அதெல்லாம் வாங்காதீங்க. கண்ணாடி வளையலை வாங்கி சாமி கிட்ட வைங்க. அடுத்தது மலர்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல மலர்களாக வாங்குங்க. மல்லிகைப்பூ மிகவும் முக்கியமான ஒரு பூ, இதை வாங்குங்க. அடுத்தது ஊறுகாய். ஊறுகாய் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது, குபேரனுக்கு உரியது. அதனால் பத்து ரூபா கொடுத்தாவது இந்த ஊறுகாயை பாக்கெட்டில் இருக்குமில்ல, அதையாவது அன்னைக்கு வாங்கிருங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. நம்ம தமிழ் வருட பிறப்பு அன்று எப்படி மங்களகரமான பொருட்களை வாங்குறோமோ அதே போல் இந்த நாள்லையும் நம்ம மங்களகரமான பொருட்களை வாங்கணும் அப்படின்னா வீட்டில் நிச்சயமாக பணமானது பெருகும். அடுத்தது பழம். எந்த பழம் வேணாலும் சரி, வாழைப்பழமோ மாதுளம்பழமோ கொய்யாப்பழமோ ஏதோ ஒரு பழம் உங்களால் முடிஞ்சதை பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சாலும் சரி அன்னைக்கு வாங்குங்க. இந்த பழத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படுவது மாதுளங்கனி. ஒரு பழம் வாங்கினீங்கனாலும் சரி. ஏன்னா இந்த புத பகவானுக்கு பிரத்யதி தேவதை ஸ்ரீமன் நாராயணன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நாராயணன் மார்பில் வாசம் செய்யக்கூடியவள் மகாலட்சுமி இல்லையா. இந்த மகாலட்சுமி எதிலிருந்து வந்தா அப்படின்னா மாதுளம்பழத்துல இருந்து. அதனால தான் மகாலட்சுமிக்கு மாதுளாங்கி அப்படிங்கிற பேரே உண்டு. அதனால இந்த மாதுளம்பழத்தை பத்து ரூபாய் கொடுத்தாவது வாங்கிருங்க. இதில் சொல்லியிருக்க பொருள் எல்லாமே வாங்கணும்னு கூட இல்லை, உங்களால் முடிஞ்ச ஒரு சில பொருட்கள் வாங்கினீங்க அப்படின்னா போதும், உங்கள் வீட்டில் மேலும் மேலும் சேரும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.